எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி speed Cash பற்றி பார்க்க போகிறோம். speed Cash பற்றி ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருப்போம். இன்றைக்கி ஸ்பீட் கேஷில் full details பார்க்க போகிறோம். நாலு லெவலுக்கும் எப்படிலாம் உங்களுக்கு அமௌண்ட் வரப்போகுது அது எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பின்னு வாங்குறதுக்கு எப்படி பின்னு வாங்கணும் அந்த டீட்டெயில்ஸும் நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி லான்ச் ஆக போகுது, இன்றைக்கி ஈவினிங். ஓகேங்களா? telegram சேனலில் வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த டைமிங்கோடு உங்களுக்கு தெரியும். நீங்கள் லிங்க்கு இதில் வராது. ஸ்பீட் கேஷை பொறுத்த வரைக்கும் என்னென்னா லிங்க்கு கிடையாது. அதை ஃபஸ்ட்டு எல்லோரும் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் யார் அப்ளைனராக இருக்கீங்களோ அவங்கக்கிட்ட கேட்டு அவங்க தான் உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி தருவாங்க. உங்களுக்கு மொபைல் நம்பர் உங்களுடைய பேர் இருந்தால் போதும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம். ஓகேங்களா? அந்த மொபைல் நம்பர் ஆக்டிவேஷனில் இருக்கணும். ஓகேங்களா? ஃபோன் பண்ணால் எடுக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்கள் மொபைல் அந்த ஐடி டீஆக்டிவேட் ஆகிடும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்பீட் கேஷில் நீங்கள் join பண்ணணுன்னா என்ன பண்ணணும்? நீங்கள் தான் ஓனரே. நீங்கள் வந்து ஓன் பாஸாகவே ஒருத்தங்களுக்கு டொனேட் பண்ண போகிறீங்க. ஒரு ஆயிரரூபா ஒருத்தங்களுக்கு உதவி செய்ய போகிறீங்க. அது மூலமாக தான் உங்களுக்கு வருமானம் வரப்போகுது. நீங்கள் உதவி தான் செய்ய போகிறீங்க, அதனால தான் வருமானம் வரப்போகுது. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். என்ன டவுட்னாலும் நீங்கள் telegram சேனலில் என்கிட்ட கேட்டுக்கலாம். How is speed cash difference from others plan? Other பிளானோட compare பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கம்பெனி கிடையாது. No company, no office, no வரம், நோ நெட்வொர்க் மார்க்கெட்டிங். ஓகேங்களா? No service charges, no investment, no renewal, no products, எதுவுமே கிடையாது. Hundred percent transparency, hundred percent system இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பே பேமெண்ட் வந்து P to P, peer to peer method தான். ஓகேங்களா? Only help help, give help and get help. ஓகேங்களா? ஸ்பீட் கேஷோடைய business plan, give help and get help. ஓகேங்களா? உதவி கொடுத்து தான் உதவி பெற முடியும் நம்ம. அதை தான் சொல்லியிருக்காங்க. ஜூம் பண்ணி உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன் பிளானை. ஓகேங்களா? இப்போ என்னென்னா முதல்ல நம்ம ஆயிரம் ரூபாய் ஒருத்தங்களுக்கு டொனேட் பண்ண மூலமாக நம்ம உள்ளே வந்துடுவோம். நம்மளுக்கு ரெண்டு பேர்கிட்டேருந்து ஆயிரரூபா ஆயிரரூபா வரும். எப்படி வரும்? முதல்ல ஒரு ஆயிரரூபா வரும். அதை நம்ம வந்த உடனே அதை நம்ம யாருக்கு எழுநூற்றம்பது ரூபா நம்ம உதவி செய்யணுமோ அவங்களுக்கு நம்ம அனுப்பிடணும். இரநூத்தம்பது ரூபா நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாவது நபர்கிட்டேருந்து அப்புறமா தான் உங்களுக்கு ஆயிரரூபா வரும். அதுலேயும் நீங்கள் எழுநூற்றம்பது ரூபா ஒருத்தங்களை அப்கிரேட் பண்ண அப்புறம் நீங்கள் ஒரு இரநூத்தம்பது எடுத்துகிட்டா உங்களுக்கு ஐநூறுரூபா உங்களுக்கு வந்துருச்சு. நீங்கள் ரெண்டு அடுத்த லெவலுக்கு வந்துடுறீங்க. ஓகேங்களா? நாலாவது லெவலில் என்ன நடக்கும்னா உங்களுக்கு எட்டு பேர்கிட்டேருந்து எழுநூற்றம்பது ரூபா எழுநூற்றம்பது ரூபான்றது வரும். ஃபஸ்ட்டு எழுநூற்றம்பது ரூபா எழுநூற்றம்பது ரூபா வர்றப்போவே நாலு பேர்கிட்டேருந்து எழுநூற்றம்பது ரூபா எழுநூற்றம்பது ரூபா வரும். எவ்வளோ ஆயிடுச்சு? மூணாயிரரூபா ஆயிடுச்சா? நீங்கள் அதில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அப்கிரேட் பண்ணிடணும். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாவும் நீங்கள் அதான் உங்களுக்கு வர வர நீங்கள் அப்கிரேட் பண்ண அமௌண்ட்டு மூணாவது லெவலுக்கு டொனேட் பண்ணுறதுக்கு நீங்கள் அனுப்பிட்டே இருக்கணும். இதில் வந்து பேயின் உங்களுக்கு வர்ற அமௌண்ட்டு எழுநூற்றம்பது ரூபா தான் வரும். நீங்களும் அனுப்புறதும் எழுநூற்றம்பது ரூபா அனுப்ப போகிறீங்க. எழுநூற்றம்பது ரூபா, ஐநூறுரூவா, இரநூத்தம்பது ரூபா, இந்த மூணு பேமெண்ட்டில் தான் டிவைடாக உங்களுக்கு வரப்போகுது. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபான்ற போது நாலு பேர்கிட்டேருந்து வந்ததால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அது எழுநூற்றம்பது ரூபா எழுநூற்றம்பது ரூபா நீங்கள் எல்லாம் கொண்டு வந்து அனுப்பிச்சிருக்க போகிறீங்க. ஒரு ஐநூறுரூபா இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் அனுப்பிச்சிட்டு வரும். மீதி ஐநூறுரூபா வந்து ஸ்பான்சருக்கு நீங்கள் அனுப்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு மீதி பேலன்ஸ் உங்களுக்கு வரும். அடுத்த ரெண்டு பேர்கிட்டேருந்து எழுநூற்றம்பது ரூபா எழுநூற்றம்பது ரூபா வர்றதில் ரீபர்த் நீங்கள் ஒரு ஐடி போடணும். ஃபஸ்ட்டு ஸ்பான்சருக்கு போனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரீபர்த் ஐடி க்ரியேட் ஆகும். நீங்கள் ரீபர்த் ஐடி க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அடுத்த இன்னொரு பர்சன் ரெண்டு பேர்கிட்டேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ரெண்டாயிரரூபா உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? இப்போ மூணாவது லெவலில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரணும் இல்லையா? இதையும் நம்ம எழுநூற்றம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபா மாதிரி உங்களுக்கு லைனாக வந்துக்கிட்டே இருக்கும். முதல்ல பத்தாயிரரூபா வரும் பதினாறு பேர்கிட்டேருந்து இது மாதிரி. ஓகேங்களா? அதையும் நீங்கள் அப்கிரேட் பண்ணதுக்கப்புறம் தான் ஸ்பான்சருக்கு ரெண்டாயிரரூபா வர்றதுக்கு எழுநூற்றம்பது ரூபா அந்த இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்பான்சருக்கு பண்ணிடுவீங்க. அதே மாதிரி கான்செப்டில் உங்களுக்கு ரீபர்த் ஐடியும் எழுநூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வந்துட்டுருக்கும். ரீபர்த் ஐடி பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இந்த ஆறாயிரரூபா வருமானம் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். நீங்களும் எல்லாருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க இதில் என்ன அப்கிரேட் ஹெல்ப்பு பத்தாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு நம்ம இப்படியே அனுப்புவோம் கிடையாது. மற்ற கம்பெனி மாதிரி இது கிடையாதுங்க. நீங்கள் உங்களுக்கு வர்றதை நீங்கள் யாருக்கு கா சிஸ்டம் சொல்லுதோ சிஸ்டம் படி நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. இதுதான் ஸ்பீட் கேஷோடைய தாரக மந்திரமே வச்சுங்க. நீங்கள் இது கேட்கல ஸ்பீ கேட்கலன்னா அவ்வளோதான், நீங்கள் வாழ்க்கையில் தோற்றுருவீங்க. நாலு பேர் ஜெயிக்கிறது நீங்கள் தூரமாக இருந்து வேடிக்கை தான் பார்ப்பீங்க. ஓகேங்களா? பத்தாயிரரூபான்னு உங்களுக்கு முழுசாக வராது, எழுநூற்றம்பது ரூபா இரநூத்தம்பது அந்த ரேஞ்சில் தான் வரும். நீங்கள் அதையே யார் யாருக்கு அனுப்பணுமோ அதே மாதிரி நீங்கள் அனுப்பிட்டே தான் இருக்கணும். ஓகேங்களா? ஃபைனலாக உங்களுக்கு ரீபர்த் ஐடி ஸ்பான்சர் இன்கம்லாம் போனதுக்கப்புறம் உங்களுக்கு வர அமௌண்ட் எல்லாமே ஒன்றரை லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூபா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பின்னாடி உங்களுக்கு ரீபர்த் ஐடி உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் எட்டு ஐடி உங்களுக்கு ரீபர்த் ஐடி போயிருக்கு. அதுவும் நீங்கள் ஒன்று ஒருத்தருக்கு நீங்கள் டொனேட் பண்ணுறதால நீங்கள் எட்டு ஐடியா உங்களுக்கு புதுசாக உங்களுக்கு ஜென்ரேட் ஆகுது. இது மூலமாக கீழே வரவங்களுக்கும் உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். நீங்கள் கீழே வர இன்னொருத்தவங்க மேலே போகிறவங்க அவங்களும் எட்டு ஐடி வரும், அவங்களும் உங்களுக்கு கீழே வருவாங்க. இதே மாதிரி தான் சர்க்கிள் போயிட்டுருக்கோம். லைஃப் லாங் உங்கள் லைஃப் வேறு விதமாக மாறப்போகுது. ஓகேங்களா? அதை தான் எட்டு ரீபர்த் ஐடி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா உங்களுக்கு கிடைக்கும். மூணு மூணு அப்கிரேட் லெவலில். அப்புறம் எட்டுக்கு எட்டு கிடைக்கிறப்போ அறுபத்தி நாலு ரீபர்த் ஐடி கிடைக்கும். அது தொண்ணூத்தெட்டு லட்ச ரூபாய் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இது ஃபுல்லாக புரிஞ்சுக்குங்க. இதுதான் ஸ்பீட் கேஷோடைய இது புதிய முயற்சி. உதவி கொடுங்கள், உதவி பெறுங்கள். ஓகேங்களா? ஒரு முறை நீங்கள் உதவி ஆயிரம் ரூபாய் பண்ணால் போதும். ஒரு நபருக்கு அறிமுகம் செய்தால் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு முதல் சுற்றிலேயே நம்மளுக்கு ஸ்பான்சர் இன்கம் கிடைச்சிரும் சொல்லியிருக்காங்க. முதல் சுற்றில் நீங்கள் ஆயிரத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். முதல் சுற்றில் முடிவில் எட்டு இலவச ஐடியை பெறலாம். உதவி திட்டத்தில் முதல் முறையாக இலவச ஐடிக்கு இலவசம் எட்டு ம எட்டின் மடங்கு பல லட்சம் முதல் பல கோடி வரை சம்பாதிக்கலாம். இது வந்து ஸ்பீட் கேஷோடைய ஸ்பான்சர்ஸ் இன்கம் ரேங்க் வைஸ். நீங்கள் பன்னெண்டு பேரை உங்கள் டைரக்ட் கொடுக்குறப்போ நீங்கள் வந்து சிஸ்டம் ப்ரொமோட்டராக மாறீங்க. இருபத்தஞ்சி பேர் கொடுக்குறப்போ நீங்கள் சிஸ்டம் மேனேஜராக ஆறீங்க. ஐம்பது பேர் நீங்கள் கொடுக்குறப்போ சிஸ்டம் ஹெட்டாக ஆறீங்க. நூறு பேர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா டைரெக்டாக போகிறீங்க. ஓகேங்களா? இதில் ப்ரொமோட்டராக ஆனீங்கன்னா பன்னெண்டு பேர் கொடுக்குறப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரவுண்டில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கிடைக்கும். செகண்ட் ரவுண்டில் பன்னெண்டு லட்சம் கிடைக்கும். மூணாவது ரவுண்டில் தொண்ணூத்தாறு லட்சம் கிடைக்கும். சிஸ்டம் மேனேஜர் இருபத்தஞ்சி பேர் நீங்கள் ஒருத்தர் டைரக்ட் கொடுக்குறப்போ உங்களுக்கு மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஃபஸ்ட் ரவுண்டில் கிடைக்கும். செகண்ட் ரவுண்டில் இருபத்தி அஞ்சு லட்சம் கிடைக்கும். அதே மூணாவது ரவுண்டில் ரெண்டு கோடி ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி தான் ஐம்பது ஐம்பது பேர் டைரக்டு, நூறு பேர் டைரக்ட் கொடுக்குறப்போ உங்களுக்கு இதில் இருக்கிற அமௌண்ட்டும் உங்களுக்கு உங்களால் பெற முடியும். பிர பிரபஞ்சம் தரும் பணத்தை பிறருக்கு கொடுக்கும் மனம் இருக்கும் அனைவரும் நமது திட்டத்தில் கோடீஸ்வரர் ஆகலாம். ஓகேங்களா? டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒன்றுமே இல்லைங்க. இதை வந்து உங்களுக்கு இந்த ஸ்கீம் எல்லாமே தெரிஞ்சுட்டு ரெஜிஸ்டர் பண்ணாங்க. இதுக்குள்ளே இருக்கிற பிளான்ஸ் எல்லாமே தெரியாமல் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணக்கூடாது. நியூ பீப்புள் நீங்கள் யார் join பண்ணாலும் உங்கள் நீங்கள் ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு தான் நீங்கள் join பண்ணணும். இது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஒரு ஐடி தான் போட முடியும். ஓகேங்களா? ஹண்ட்ரட் மினிட்ஸ்க்குள்ளே உங்க நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் செலுத்திட்டு ஆக்டிவேட் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா உங்கள் ஐடி வந்து டிஸப்பியர் ஆகிடும். ஓகேங்களா? Registration should be made only use twenty rupees pin. ஓகேங்களா? ஒரு பின் இருபது ரூபாய்க்கு நீங்கள் பே பண்ணி வாங்கிட்டு தான் உங்களோட ஐடி ரெஜிஸ்ட்ரேஷனே ஆகும். ஓகேங்களா? ஏதாவது உங்களுக்கு கொயரிஸ் இருக்குது, எதனா நீங்கள் கரெக்ஷன் சொல்லணும், ஏதாவது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னா அங்கே சாட் பாக்ஸ் இருக்கும். நீங்கள் சாட் பாக்ஸில் உங்கள் ஐடி உங்கள் மொபைல் நம்பர் போட்டு கொடுத்தீங்கன்னா உடனே அட்மின்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணி என்ன ஏதுன்றது அதை கிளியர் பண்ணி தருவாங்க. நீங்கள் ஆஃப்டர் ஆக்டிவேஷனுக்கு அப்புறம் உங்களுடைய bank details, bank account number, GPay, PhonePe, Paytm இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டான இதை நீங்கள் என்ட்ரு பண்ணிடணும். அப்போ தான் உங்களுக்கு சென்ட் ஹெல்ப் பண்ணுறவங்க, டொனேட் பண்ணுறவங்க உங்களுக்கு கரெக்டாக அனுப்புவாங்க. ஓகேங்களா? Once you donate the amount to anybody, that amount should not be refunded. நீங்கள் ஒருத்தவங்க உதவி செஞ்சு இதுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா அதை ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. இது முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வாங்க. ஓகேங்களா? விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள். ஓகேங்களா நண்பர்களே, நீங்கள் பதிவு செய்வதற்கு முன் திட்டத்தை முழுமையாக அறிந்து கொள்வது அவசியம். நண்பர்களே, பதிவு புதிய நபர்கள் இணைவதற்கு முன் நமது திட்டத்தை பற்றி முழுமையான விளக்கத்தை அளிக்க வேண்டும். ஓகேங்களா? ஒரு பதிவுக்கு ஒரு மொபைல் எண்ணை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஆக்டிவேட் செய்ய நூறு நிமிடங்கள் மட்டுமே ஆகும். இல்லையெனில் உங்கள் ஐடி தானாகவே மறைந்துவிடும்.
பதிவு செய்ய ரூபாய் இருபது மதிப்புள்ள பின்னை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஏதேனும் அவசர கேள்விகள் இருந்தால் விளக்கப்பட பெட்டியில் குறிப்பிடவும். நிர்வாகம் சரிபார்த்து சரி சரியான தீர்வை தருவார். ஓகேங்களா? உங்கள் செயல்படுத்திய பிறகு நீங்கள் வங்கி கணக்கு எண், ஜிபே, ஃபோன்பே எண்களை பதிவு செய்ய வேண்டும். ஒரு முறை அந்த தொகையை யாருக்கும் நன்கொடையாக அளித்தால் அந்த தொகை திரும்ப பெறப்படாது. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் முடிச்சு டிசிஷன் is yours. ஓகேங்களா? ஏதோ நீங்கள் சேவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் ருபீஸ் பண்ணணும். ஓகேங்களா? I enjoy your routine life. Okay, அப்படி இல்லை ஸ்டார்ட் இன் ஸ்பீட் கேஷ்னா and get first step towards financial freedom. Thank you. இவ்வளோதாங்க. ஆனால் நீங்கள் இதில் ரெண்டு நபரை நீங்கள் உதவி செய்யணும். உதவி செஞ்சால் தான் ரெண்டாவது லெவலுக்கு அப்புறம் நீங்கள் போக முடியும். அப்படி இல்லைன்னா உங்கள் உங்களுக்குன்னு ஒரு கால அவகாசம் இருக்கும், ஒரு வாரம். அதுக்குள்ளே நீங்கள் இல்லைன்னா உங்களுக்கு அந்த ரெண்டு லெவலோட மூணாவது லெவல் போகாது. அதெல்லாமே அட்மினில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? டெவலப்பர்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த ஒரு வாரத்துக்குள்ளே ரெண்டு நபருக்கு அறிமுகம் செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். Thank you. வாழ்த்துக்கள். Thank you.